நம்மெல்லாம் சிறியதுதானே. விந்து ஒரு கடற்கரை பாறையில் மற்ற துளிகளுடன் பேசுகிறாள். நான் எப்போதும் இங்குதான். ஒரு பெரிய பயணம் பண்ணணும் போலிருக்கு. ஆனா என்னாலா? மீசாவும் உற்சாகமும், நீ துளிதான், ஆனா கடல் கூட தொழிலால் தான் ஆனது. ஆனால் நீ பறக்கணும். வாணியின் மெதுவான நிம்மதி. வாணி, விசித்திரம் இல்லாமே நீ வளரலாம். எல்லா துளிகளும் ஒவ்வொரு நாளும் வளர்ந்து கடலாகின்றன. ஆந்தையின் அறிவுரை. மிஸ்ராகா, நீ யாரோ சொல்லும் வரையிலே உன் வலிமையை மதிக்காதே.
பெரிய அலை. திடீரென்று கடலிலிருந்து ஒரு பெரிய அலை எழுகிறது. எல்லா துளிகளும் பீதி அடைகின்றன. விந்துவின் தீர்மானம். விந்து, நான் பயப்படமாட்டேன். நான் என்னால் முடியும். அவள் தனக்குள் சுரங்கமாக உருக்கத்தை அடைந்து, அவள் அலைக்குள் பாய்ந்து ஒரு சிறிய பிளவாகுமானால் அந்த சிறிய பிளவு மற்ற துளிகளுக்கும் தைரியம் அளிக்கிறது. மிஸ்ராகா ஒரு சிறிய இந்த சிறுகதை தங்களுக்கு பிடித்திருப்பின் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போமா?
கதையின் சுருக்கம், சம்மரி, தமிழ். விந்து என்ற சிறிய தண்ணீர் துளி கடலில் பாயும் கனவுடன் வாழ்கிறது. ஆனால் அவளது உடைமையும் பலனும் குறைவாகவே தெரிகின்றன. தன்னம்பிக்கையின்றி வாழும் அவளுக்குள் மற்ற கடல் உயிர்கள் மூலம் தைரியம் உருவாகிறது. கடைசியாக பெரிய அலை ஒன்றை எதிர்கொண்டு அவள் தன் சிறுமையே அவளது வலிமை என்பதை.